குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 4/8/2024 அமாவாசையை மாலை 5:32 மணி வரை. பின்னம் பிரதமை. பூச நட்சத்திரம் பகல் 2:57 மணி வரை. பின்னர் ஆயில்யம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. வார சூளை மேற்கு. பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை. பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சந்திரன், புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் செப்டி டேங்க் மேலே தான் கார் நிறுத்துறாங்க, அந்த மாதிரி நிறுத்தலாமா?
பொதுவாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தற்காலிகமாக கார் நிறுத்தும் பொழுது அது வடகிழக்காக இருந்தால் கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு காரை கொண்டு வந்து தற்காலிகமாக நிறுத்துறீங்கன்னா அது செப்டிக் டேங்கா வடகிழக்கான்னு பிரச்சனை இல்லை. நீங்கள் பர்மனெண்ட்டாக ஒரு கார் ஷெட்டு போடும் பொழுது தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தற்காலிகமாக நிறுத்துகிற கார் நிறுத்தும் பொழுது இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை பற்றி இன்னும் நிறைய விரிவானமோ அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் சொல்கிறோம். இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசின்ற நிகழ்ச்சியில் 12 ராசிக்கான பலன்களை காணலாம்.
மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் சற்று குறைவான நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தினம். உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நன்மைகளுக்கு சில தடங்கல்களை சந்தித்து அதன் பின்தான் அவற்றை அடைய முடியும். தொழில் பிரிவினர் சுமாரான வளர்ச்சி நிலையை எட்ட முடியும். கலைத்துறையினர் கடுமையான முயற்சியால் சில வாய்ப்புகளை பெற முடியும். பொருளாதாரம் சுமாராக இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் கூடுதலாக நடந்தாலும் ஆதாயம் குறைவாக இருக்கும். மாணவ மாணவிகள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். பெண்கள் குடும்ப நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெற்று மகிழ்ச்சி அடைவீர். குடும்ப நிலையில் அவ்வப்போது மற்றவர்களால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. வீண் வம்பு வழக்குகளில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. புதிய முயற்சிகள் எதிலும் எப்பொழுதும் ஈடுபடாதிருத்தல் இன்று மட்டும் நல்லது. உங்களது வழக்கமான சுறுசுறுப்புக்கு குறைவிராது. கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோர் ஓரளவு ஆதாயம் பெற வாய்ப்புண்டு. ரிஷப ராசி அன்பர்களே, நன்மையும் தொல்லையும் இன்று கலந்து காணப்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, எதிர்பார்த்த வருமானம், கடன் உதவி போன்றவை பெற சற்று நிதானிக்க வேண்டி வரலாம். தொழில் பிரிவினர்களுக்கு ஓரளவு லாபம் உண்டு. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய வாய்ப்புகளை பெற ஓரளவு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். மாணவ மாணவிகள் பாடங்களில் இன்று அதிக கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரம் செய்வோருக்கு வியாபாரம் சுமாராக நடைபெறும். அக்கம் பக்கம் அயலாரிடம் சில சிக்கல்களை எதிர்கொள்ள நேரும். குடும்ப நிலையில் குதூகலமான போக்கு காணப்படும். சுப நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்பு நெருங்கி வரும். பணப்பழக்கம் திருப்திகரமாக இருக்கும். கடன் கொடுத்து வாங்கும் தொழில் செய்வோர் மிக எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. அரசியலில் உள்ளோருக்கு ஒரு சில நன்மைகள் என்று ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, நன்மைகளையும் சில இடையூறுகளையும் இன்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டி வரும். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நன்மைகளை பெற முடியும். தொழில் பிரிவினர் முன்னேற்றம் காண்பீர்கள். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு உண்டு என்றாலும் சில விஷயங்களில் நிதானமான போக்கே நன்மை தரும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் சில வாய்ப்புகளை மட்டுமே பெற முடியும். மாணவ மாணவிகள் பாடங்களில் கவனம் செலுத்த வேண்டி வரும். சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டாலும் பயப்பட வேண்டாம். வியாபாரம் செய்வோருக்கு வியாபாரம் சுமாராகவே இருக்கும். பெண்களுக்கு குடும்ப நிர்வாகம் சிறப்பாக இருந்து வரும். மறைமுக சேமிப்பு பெருகும். குடும்ப நிலையில் சுமூகமான சூழ்நிலை காணப்படுவதால் மகிழ்ச்சிக்கு குறைவிராது. யாரிடத்திலும் இன்று கோபப்படுவதை கூடுமானவரை தவிருங்கள். பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம்.
கடக ராசி அன்பர்களே, நல்பலன்கள் மிகுதியாக இன்று காணப்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திருப்தி தரக்கூடிய சூழ்நிலை நிலவும். இடமாற்றம், பதவி உயர்வு, எதிர்பார்த்த இனங்களில் பணவரவு போன்றவை நல்ல முறையில் இருக்கும். தொழில் பிரிவினர் முன்னேற்றமான சூழ்நிலையை காண முடியும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு புதிய வாய்ப்புகள் பொருளாதார வளர்ச்சிக்கு வழி செய்யக்கூடியதாக அமையும். மாணவ மாணவிகள் பாடங்களிலும் போட்டி பந்தயங்களிலும் பரிசு பாராட்டுக்கள் பெறுவீர். வியாபாரிகள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் நல்ல முறையில் வியாபாரம் நடைபெற்று வரும். அரசியல்வாதிகளுக்கு ஓரளவு திருப்திகரமான போக்கு காணப்படும். குடும்ப சூழ்நிலை இனிமையான போக்கு இருப்பதால் பக்தி மார்க்கத்திலும் நாட்டம் செல்லும். சில தர்மங்களை செய்து பாராட்டு பெறுவீர். உஷ்ண ஆதிக்க சம்பந்தமான உடல் நல கோளாறு ஏற்பட்டு சரியாகும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல பலன்கள் மிக அதிகமாக இருக்கும். ஓரிரு குறைபாடுகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. உத்தியோகஸ்தர்களின் விருப்பங்கள் எதுவாயினும் எளிதில் இன்று நிறைவேறும். மறைமுக சேமிப்புகள் பெருகும், மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் செய்வோருக்கு வேகமான வளர்ச்சியை இன்று காண முடியும். வருமானம் திருப்தி தரும். கலைத்துறையில் உள்ளவர்கள் முன்னணியில் உள்ள நிறுவனங்களில் இருந்து நேரடி அழைப்பை பெறுவீர். மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு பரிசுகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஒன்று முடிவாகும். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி தொலைபேசி மூலம் கிட்டும். ஓரிருவருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். ஸ்பெகுலேஷன் ஆதாயம் தரும். தெய்வ திருப்பணிகளில் சிலர் ஈடுபட்டு நிம்மதி பெறுவர். கன்னிராசி அன்பர்களே, இன்று நல்ல பலன்கள் அதிக அளவில் நடைபெற்றாலும் உங்களுக்கு திருப்தி ஓரளவே இருக்கும். வரவுகள் அதிகரிக்கும், அதைவிட செலவுகளும் அதிகரிக்கும். வரவு செலவுகளில் சரளமான போக்கு காணப்படும். உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நன்மைகள் எளிதில் பெற்று மகிழ்ச்சி அடைவீர். தொழில் செய்வோர் இன்று படிப்படியாக முன்னேற்றத்தை காண முடியும். உங்கள் சுய முயற்சியே பெரிதும் தேவைப்படும். கலைத்துறையில் உள்ளோருக்கு வாய்ப்புகள் திருப்திகரமாக இருக்கும். மாணவ மாணவிகள் புதிய மாணவர்களின் நல்லவர்களை தேர்ந்தெடுத்து பழகி படிப்பில் முன்னணி வரக்கூடிய சூழ்நிலையை இன்று உருவாக்கிக் கொள்வீர்கள். வியாபாரம் நல்ல முறையில் நடைபெற்று வரும். குடும்ப நிர்வாகத்தில் சிறப்பான நல்பெயரை பெண்கள் பெறக்கூடும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் பெண்கள் சற்று அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்ப நிலையில் இனிய சூழ்நிலை நிலவி வரும். உங்கள் ஆற்றல் வெளிப்பட்டு உங்கள் எதிரிகளின் பலம் குறையும். நீண்ட தூர பயணம் ஒன்றை மேற்கொண்டு அதன் மூலம் நன்மையடையும் சந்தர்ப்பம் உண்டு. ஆலய தரிசனம், மகான்களின் தரிசனம் போன்றவை இன்று ஏற்படும். உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி.
குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.